ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேங்க. ஒரு HF கிடேரி ஒன்று, ஒரு ஜெர்சி கிடேரி ஒன்று, ஒரு HF மாடு ஒன்று, மூணு பதிவு பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு HF கிடேரிங்க. விற்பனைக்கு HF கிடேரி, தலையத்து கிடாரிங்க, ரெண்டு பல் கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா தரமான கிடேரிங்க. ஆயிரத்தில் ஒரு கிடேரி, தரமான கிடேரிங்க. நல்ல பேட்ச், நல்ல பேட்சுங்க. கருப்பு வெள்ளையில் தெளிவாக நல்லா பேட்சில் இருக்குது. நெத்தியில் ஸ்டாரோட நல்ல பேட்சில் தெளிவான கிடேரிங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பு. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறை பொழுதும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. எட்டு பல்ல ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சு. இன்னும் ஆறு பல் பால் பல் இருக்குதுங்க. நல்ல புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்ல மடிச்சட்டுங்க. நாலு காம்பு ஒரே சீரை. காம்பு நல்லா லென்த்தாக, ஈத்து மாட்டுக்காட்டும் நல்ல காம்பு லென்த்தாக இருக்குதுங்க. ரோஸ் காம்பில் கருங்காம்பு விழுந்துருக்குதுங்க. ரோஸ் காம்பில் கருங்காம்பு விழுந்தாவே நல்லா கறவை திறன் வரும்னு சொல்லுவாங்க. கருப்பு வெள்ளை பேட்சில் தெளிவான கிடேரிங்க. அடர் அடர் தீவனம் தாழி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குது. கிடேரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. குறைஞ்சபட்சம் தலையத்துலேயே அந்த கிடேரி பாஞ்சு லிட்டர் பால் நெருக்கி கண்டிப்பாக கறக்கலாங்க. ஒரு பதிமூணுலேருந்து பாஞ்சு லிட்டர் பால் தாராத்தியாக வரும். அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது. கிடேரி வம்சம் இருக்குது. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, தலையத்து கிடாரிங்க, ரெண்டு பல் கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. இது அதிகபட்சம் ரெண்டு ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. தரமான கிடேரி. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. முகத்தில் நல்ல முகம், நல்ல புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசம், நல்ல பைச்சட்டு, நல்ல மடிச்சட்டுங்க. ஈத்து மாட்டு கூட மடிக்கிற அந்த அளவுக்கு இருக்குது. நல்ல பை பைச்சட்டில் இருக்குது. கிடேரி நல்ல நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. தெளிவான கிடேரிங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. ஆறு பல்லு, சாரிங்க ரெண்டு பல்லுங்க. இன்னும் ஆறு பல் பால் பல் இருக்குது. ரெண்டாம் நேற்று மூணாம் நேரத்தில் தான் பல்லே வந்து சேர்ந்து வருங்க. அந்த அளவுக்கு தெளிவான கிடேரி. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் தலவசாக கறக்கலாங்க. பன்னெண்டுக்கு மேலேயே கறக்கலாம். நம்ம ஏன்னா தலைச்சங்கடேரிக்கு வந்து பால் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. நம்ம ஒரு மாட்டோட கணிப்பை வச்சு சொல்லலாம். நீங்கள் எந்த அளவுக்கு கொண்டு சப்ளை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கரை திறன் வருங்க. தெளிவான கிடேரி. ஜெர்சியில் ரெண்டு பல்லில் நல்லா பைச்சட்டோட சுழி சுத்தமாக தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்ப பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூன்றாவதாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF மாடுங்க. விற்பனைக்கு HF மாடுங்க. இர மூன்றாம் ஈத்துங்க. ஒம்பது மாதம் சினை. அதுவும் இது இதுவும் அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டு விடுங்க. மாடு நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல நீளம் உயரம், நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. நல்ல கொம்பு ஆஸ் கொம்பு, வெள்ளை கொம்பு அமைப்பில் இருக்குது. நல்லா ஆஸ் கொம்புங்க. கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் மாடு வந்து இழப்பாக இருக்குது. மற்றபடி மாட்டில் தவறு இல்லைங்க. நல்லா வாய் கடிச்சிருக்குது. பல்லு தெளிவாக இருக்குதுங்க. எட்டு பல்லும் தெளிவாக இருக்குது.
கெடு மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. அடர் தீவனம் தாழ் தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. மாடு இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா தலை இந்த மாடு வந்து கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லிட்டருக்கு பக்கம் வரும்னு சொன்னாங்க. நம்ம அவ்வளோ பால் உத்தரவாதம் கொடுக்காட்டி கூட ஒரு பதினேழு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் கேரண்டியாக கறக்குங்க. முறையான இப்படி சப்ளை பண்ணிங்கன்னா பத்து பத்தே கறக்கும். அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது, வம்சம் இருக்குது. மாடு நீளம் உயர ஆழ நீளத்தில் ஹெவி சைஸில் இருக்குதுங்க. நல்ல நீ நீளங்க, குதிரை மாதிரி நல்ல நீளத்தில் உயரத்தில் நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. தெளிவான மாடு. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த மாட்டை தேர்வு செய்யும் நண்பர்களை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோலாம் அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். மூணுமே பண்ணைக்கு எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா மூணு ஜோடி எடுத்து போட்டிங்கன்னா பண்ணைக்கு மூணுமே தெளிவான மாடுங்க. கறவை திறனும் சரி, ஜாதி பொறுப்பில் சுழி சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. எதை வேணாலும் தேர்வு செய்யலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுடுங்க.